பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நிகிதாவை பாதுகாக்கின்ற திமுக, சீட்டிங் ராணியால் சிக்கப்போகும் பெருந்தலைகள் யார் யார் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக கடந்த 27ஆம் தேதி தொடங்கி இன்று வரை சமூக வலைதளங்களாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அச்சு ஊடகங்களாக இருந்தாலும் சரி, காட்சி ஊடகத்தினுடைய அவசர செய்திகளாக இருந்தாலும் சரி, மிக முக்கியமான இடத்தை பிடித்து கொண்டிருப்பது என்னவென்றால் காவலாளி அஜித்குமார் அவர்களினுடைய மரணம். அந்த மரணம் எவ்வாறு நிகழ்த்தப்பட்டது, காவல்துறை எவ்வாறு வரம்பு மீறி செயல்பட்டது, காவல்துறை இந்த வழக்கை எந்த நிலையிலிருந்து எடுத்தது, நிகிதா என்பவர் யார், நிகிதா என்ன செய்தார், யார் வந்து எந்த IAS அதிகாரி டெல்லியிலிருந்து சென்னைக்கு தொலைபேசியில் கூப்பிட்டு இந்த பிரச்சனையை பேசினாங்க, சென்னையிலிருந்து யார் வந்து அங்கே சிவகங்கை மாவட்ட அதிகாரிக்கு பேசினாங்க, என்ன நடந்தது, இது போன்ற செய்திகள் தொடர்ச்சியாக வர ஆரம்பித்திருக்கின்றது. சமீபத்தில் வந்து அஜித்குமார் அவர்களினுடைய கொலை எவ்வாறு நிகழ்த்தப்பட்டது என்று சொல்லப்பட்டு வருகின்ற அந்த மருத்துவ குறிப்புகள் எல்லாம் பார்க்கும் பொழுது, மனித இனத்தால் இப்படியெல்லாம் ஒரு கொடூரத்தை நிகழ்த்த முடியுமா? ஹிட்லர் காலத்தில் ஹிட்லர் வந்து அந்த யூதர்களை பிடிச்சு இப்படியெல்லாம் கொலை செய்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் வந்து உண்மையா பொய்யா? அதே போல வந்து இயேசுவை சிலுவையில் அறையப்படும் பொழுது அந்த ஒரு படம் கூட வந்துச்சு, இந்த ஜீசஸ் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதில் வந்து இயேசு வந்து சிலுவையில் அறையப்படுறதுக்கு முன்னாடி கண்ணை இது ஆணிகளால் ஆணிய கயிறை வச்சு உடம்புல அடித்து அப்படியே உடம்பு கிழிக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் அந்த ஜீசஸ் கிரைஸ்ட் அப்படிங்கிற ஒரு படத்தில் வரும். இப்போ அதெல்லாம் வந்து நம்ம ஒரு காட்சியில் ஒரு படத்தில் பார்க்கின்ற அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த சமகால கட்டத்தில் தான் அஜித்குமார் அவர்களினுடைய மரணம் எவ்வாறு நடந்திருக்கு, மிளகாப்படியை என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க, மிளகாப்படியை வச்சு ஒரு உயிரை எவ்வளவு சித்திரவதை செஞ்சிருக்கிறானுங்க, அதே போல் அந்த என்ன சொல்ற போகிறது, அடியை தாங்க, நான் அடிக்க போகிறேன், அந்த உயிர் தாங்காது, அந்த உயிர் வந்து உண்மையிலேயே தாங்காது. ஆனால் அந்த உயிர் தாங்கிக்கிட்டு அது வந்து நடைப்பிணமாக இருக்கணுங்கிறதுக்காக அடிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த நபருக்கு கஞ்சா கொடுத்து வந்து அடித்து சித்திரவாதை செய்து கொலை செய்திருக்கிறதெல்லாம் மனித பிறவியலே கிடையாது, மனிதனாக இருப்பதற்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழல் இந்த செய்திகள் வர்ற செய்திகளின் அடிப்படையில் பார்க்கப்படுகிறது. அந்த சூழல்ல தான் இன்னைக்கு காலையில மிக முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த சிக்கலுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணமாக இருந்த A1 அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு நபர் நிகிதா அவர்கள் தலைமறைவுன்னு நேற்று வரலையும் சொல்லிட்டு இருந்தாங்க. நிகிதா தலைமறைவு, நிகிதா தலைமறைவு, நிகிதா தலைமறைவு அப்படின்ட்டாங்க. சரி, என்னடா அது எல்லா இடத்துலையும் தொடர்பு வச்சிருக்கிறது, காவல்துறை நினைச்சா வந்து பொடி வச்சு பிடிக்கிற மாதிரி மூக்கு பொடி போட்டு ஒரு உயிரை கொன்னது, இது மிளகா பொடி போட்டு ஒரு உயிரை கொன்னது மாதிரி பொடி வச்சு பிடிச்சிடலாம் காவல்துறை நினைச்சா. ஆனாலும் வந்து பிடிக்க முடியல, தலைமறைவு அப்படிங்குதுன்னு பார்த்தா இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ வந்துகிட்டு இருக்கு. அதாவது இவங்க கோயம்புத்தூருக்கு தப்பி ஓடுற அந்த வாகனத்தை பிடிச்சு ஒருத்தர் வந்து பொள்ளாச்சி போகிற வழியில் பொள்ளாச்சி கிட்ட வந்து அவரை அந்த வாகனத்தை பிடிச்சு அந்த காவல்துறையினுடைய 100 என்கின்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்கிறாரு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல அது என்ன வசந்த விருந்தோ அமுத விலாஸ்ங்கிற ஹோட்டலில் வந்து இவங்க டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த வாகனத்தில் வந்திருக்கிறாங்க. அந்த வாகனத்தின் படத்தை எடுத்து அனுப்பிச்சு அவங்க யாரு, நிக்கிதா மேடம், அவங்க அம்மா, அவங்க தம்பி எல்லாரும் வந்து எங்கேயோ தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்த ஒரு நபர் வந்து தொலைபேசியில் 100க்கு அழைச்சி கூப்பிட்டு சொல்றாரு. 100ல இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வருதுன்னா, அந்த காரை அப்படியே ஹோல்டப் பண்ணி வைங்க, ஹோல்ட் ஆன் பண்ணி வைங்க, நாங்கள் உங்களை தொடர்புக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு 100ல இருந்து பதில் சொல்லியிருக்கு. இவன் இப்போ என்னன்னா அலைபேசியில் உரையாடின நபர் வந்து எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமானது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து 100ல இருந்து இந்த அலைபேசியில் சொன்னவருக்கு ஃபோன் பண்ணி தயவுசெய்து அந்த காரை விட்டுடுங்க, ஏங்க விட்டணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம்லாம் சொல்ல முடியாது, அதை நீங்கள் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி விட்டுருக்கு. இப்போ இந்த 100 டயல் இந்த நம்பருக்கு அலைபேசியில் அழைச்சி பேசினவர்கிட்ட காரோட தப்பித்து ஓடுகின்ற நிக்கிதா அவர்கள் மாட்டி இருக்கிறாங்க, நாங்கள் அவங்கள ஹோல்டப் பண்ணி வச்சிருக்கிறோம், நீங்கள் வந்தால் அவங்கள கைது பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதை யாரு இவ்வளவு, அதாவது இந்த சிக்கல் வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் வந்து பெரிய அளவில் வந்த பிறகும் நிகிதாவை தப்பி செல்வதற்கு அனுமதித்த வாகனத்தோடு பிடித்து அந்த முற்றுகையிட்ட அந்த நபரை நீங்கள் விட்டுவிடுங்கள்னு சொன்ன காவல்துறை அதிகாரி யாரு? காவல்துறையை கண்காணிக்கின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிஞ்சு இது நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, நிக்கிதா வந்து ஏதோ ஒரு இடத்துல போனாங்கங்க, இன்னசென்ட்டாக நடந்துக்கிட்டாங்க, அவங்க வந்து அம்மாவை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க, அந்த இடத்துல காரை பார்க் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற சிக்கல் இருந்தது, அவர் கொஞ்சம் கூடுதலாக கேட்டார், அவங்க பிரச்சனையாயிருச்சு, ஏதோ ஒரு இன்னசென்ட்டாக நடந்துக்கிட்டதுனால இந்த கொலை நடந்துருச்சு அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா திருமங்கலம் காவல் கண்காணிப்பாளர் அவர்கிட்ட மட்டும் இந்த நிகிதாவினுடைய குற்றச்செயல்கள் எண்ணி 8 நபர்கள் வந்து இப்பொழுது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. 8 நபர்களும் என்னன்னா, இவங்க வந்து அதாவது இவங்க அப்பா மாவட்ட ஆட்சியருடைய பிஏவாக இருந்தவர் என்பதன் அடிப்படையில், இவங்க அம்மா ஒரு வேலையில் இருந்தாங்கங்கிறதன் அடிப்படையில், எங்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கட்சிக்கும் கட்சியில் இருக்கின்ற பொறுப்பாளருக்கும் அந்த அமைச்சருக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கு. அதனால நீங்க நினைக்கிற வேலையை, உங்க பிள்ளைங்க வேணுங்கின்ற வேலையை வந்து நாங்கள் வாங்கி தரோம், அதுக்கு இவ்வளவு செலவாகும்னு கிட்டத்தட்ட, அதாவது இதுவரையிலையும் ரெஜிஸ்டர் பதிவு செய்யப்பட்ட கம்ப்ளைண்ட்டினுடைய எண்ணிக்கை மட்டும் 8 இந்த 4 நாட்களில். ஒருத்தர் வந்து செக்கானூரணியிலிருந்து ஒருத்தர் வந்து வங்கியில் பணி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றதுக்கு 25 லட்ச ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்கிறாரு. அதே போல் ஒவ்வொரு தொழிலும் நான் உனக்கு வந்து விஓ வேலை வாங்கி தரேன், உனக்கு வந்து சத்துணவு அமைப்பாளர் வாங்கி தரேன், உனக்கு வந்து கல்லூரியில் வேலை வாங்கி தரேன், உனக்கு வந்து ஸ்கூலில் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கலம், செக்கானூரணி, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற முக்கியமான சில நகரங்கள், போக்குவரத்து எல்லாருக்கிட்டையும் இந்த அம்மா ஆட்டையை போட்டிருக்கு. இதை தாண்டி இவர்கள் இந்த நிக்கிதாங்கிறவங்க வேலை செய்கின்ற கல்லூரியில் மாணவிகளை வந்து தவறாக பேசியதாகவும், அவர்களை வந்து ஒருமையில் பேசியதாகவும், அவர்களை வந்து பாலியல் தொழிலுக்கு வந்து நீங்கள் வாங்கன்னு அழைத்ததன் அடிப்படையில் வந்த சண்டையின் அடிப்படையில் இவங்க வந்து ஒருமையில் பேசியதாகவும் ஏற்கனவே இவர்கள் வேலை செய்கின்ற கல்லூரியினுடைய நிர்வாகத்திற்கும் அதே போல பள்ளி கல்வித்துறைக்கும் அந்த மாணவியினால் அனுப்பப்பட்ட புகார் மனு இப்போ வெளியில வந்திருக்கு. நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு அம்மா வந்து வாய்மொழியா ஒரு உத்தரவு சொல்லுது, இது மாதிரி என்னுடைய நகையை திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லுது. அந்த அம்மா சொன்னதை கேட்டுட்டு இவனை கைது பண்ணீங்க சரி, ஆனா அந்த அம்மா நகை வச்சிருந்துச்சா என்னன்னு கேட்கக்கூட உனக்கு வந்து ஞானம் இல்லைன்னா இது வேற ஏதோ ஒரு பின்புலத்துல மிக முக்கியமானவர்களினுடைய பின்புலத்துல நடந்துகிட்டு இருக்குங்கிறது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. இப்ப பாத்தீங்கன்னா ஹரிநாடர் வந்திருக்கிறாரு. ஹரிநாடர் வந்து இவர் என்ன பெரிய கருப்பன் வந்து நன்கொடை கொடுக்கும் பொழுதும் பக்கத்தில் இருக்கிறாரு. அதே போல மோகன்ஜி வந்து இந்த பொம்பளை என்ன முத கல்யாணம் பண்ணிட்டு பாலும் பழம் சாப்பிட்றதுக்குள்ள கிளம்பி உடியாத்துட்டா 10 லட்ச ரூபாயை நஷ்ட ஈடா கேட்டு பெற்றுட்டா அப்படின்னு சொல்ற அந்த பேட்டியிலையும் வந்து ஹரிநாடார் கூட இருக்கிறாரு. இப்ப இந்த ஆளை வந்து எங்க கொண்டுட்டு போய் வைக்கிறது, இவர் அந்த பக்கமா இந்த பக்கமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதே போல இந்த அமைச்சர் பெரிய கருப்பனுக்கும் இந்த நிக்கிதாவிற்கும் ஏற்கனவே வந்து ஒரு தொடர்பு இருக்கு. தொடர்புன்னா நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது, எந்த தொடர்புன்னு நீங்க ஆராய்ச்சிக்கெல்லாம் போயிடக்கூடாது. அதாவது வேலை வாங்கி தர்றேன், காசு வாங்கி கொடுக்குறேன், அது கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற அந்த தொடர்பை நான் சொல்றேங்க. அந்த தொடர்பு இருக்குன்னு ஒரு செய்தி வெளியில வருது. அதே போல அரசியல் வட்டாரங்கள்ல அங்க இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், அதே போல இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாயிண்ட், அதாவது நிர்வாகத்தில் வந்து ஆர்ஐ, தாசில்தார், ஐஏஎஸ் அங்கே அந்த மாதிரி ஆட்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு. அப்படிங்கிறதுனால தான் இந்த நிகிதா அவர்கள் வந்து காரோட கண்டுபிடிக்கப்பட்டும் 2 மணி நேரம் வந்து அவர்களை வந்து முற்றுகையிட்டு வாங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்ன பிறகும் இந்த அரசு கைது செய்யாம விட்டுருக்கு. இப்ப பாருங்க, இப்பயும் வந்து நிகிதா தலைமறைவு நிகிதா தலைமறைவுன்னு போடுவாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இன்னைக்கோ நாளைக்கோ வந்து நிகிதா வந்து முன்ஜாமீனை வாங்கும், முன்ஜாமீனை வாங்கின பிறகு வந்து அவங்க ஜாமீன் வாங்கிட்டாங்க, அவங்கள கைது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிக்கலெல்லாம் நடக்குது. அப்போ குற்றவாளிகளை வந்து பாதுகாப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு ஏன் இவ்வளோ அக்கறை? குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அரசு தான் இந்த மண்ணில் வந்து சரியான ஆட்சி அதிகாரத்தையும் சட்டம் ஒழுங்கையும் பாதுகாக்க முடியுமே தவிர குற்றவாளியை தப்பிக்க விட்டணும். எப்படி ஞானசேகரனை தப்பிக்கணும்? ஞானசேகரனை தப்பிக்க விட்டது, அதாவது நான் இவனை குற்றவாளின்னு சொல்லி போட்டு அடிச்சு கொன்னுட்டாங்க. அங்கே ஒரு குற்றவாளியை கோர்ட்டில் இது ஆளை இப்போ ஜாமீனில் இவங்களே எடுத்து இனோவா காரில் வச்சு ஏசி வச்சு சோறு போட்டு அங்கிட்டுங்கிறாங்க. இப்போ இன்னொரு கிரிமினல் இந்த நிகிதா ராணி அவர்கள், நிகிதா ராணின்னு நான் சீட்டிங் ராணியையும் நிகிதா ராணியையும் ஒன்றாக்கி விட்டேன். இப்போ நிகிதாங்கிறவங்க வந்து ஒரு இடத்துல ஸ்பாட்டில் வந்து கண்டுபிடிச்சி காவல்துறை கிட்ட ஒப்படைக்கலான்னு இருக்கும் பொழுது காவல்துறை போய் கைது செய்ய மறுத்து அந்த அம்மாவை தப்பிக்க விடுது அப்படி என்றால் இந்த நிகிதாவிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களுக்கும் இன்னும் உயரிய ஆட்களுக்கும் என்ன தொடர்பு என்று சமூக வலைதளங்களில் கேள்வியாக கேட்கப்படுகிறது. நியாயம் உள்ள ஒவ்வொருத்தரினுடைய மனசாட்சியும் இந்த கேள்வி கேட்கும். ஒண்ணுமே தெரியாத ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க என்பதற்காகவே கைது செய்து அடைச்சு அடிச்சு கொண்டு இருக்கீங்க. எத்தனை கம்ப்ளைண்ட்? 2011 முதல் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. 15 லட்ச ரூபாய் ஏமாத்தினாங்க கம்ப்ளைண்ட். அதற்கு முன்னாடி எத்தனை கம்ப்ளைண்ட்னு தெரியல, அதற்கு பின்னாடி இத்தனை கம்ப்ளைண்ட். இன்னைக்கு அந்த நிகிதா மேல இந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு, இந்த கொலை நடந்த பிறகு கைது இது பதிவான கம்ப்ளைண்ட் மட்டுமே 8க்கு மேல. அப்படி இத்தனை கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்ண ஒரு ஆளை பிடிச்சு வச்சுட்டு 100க்கு அலைபேசியில் அழைச்சி வாங்க கைது பண்ணுங்கன்னு சொன்னால் 2 மணி நேரம் கழிச்சு இந்த காவல்துறை வந்து அவங்கள விட்டுடுங்கன்னு தொலைபேசியில் சொன்னுச்சுன்னா இது என்ன ஒரு நிலை? இந்த திராவிட முன்னேற்ற கழகம் யாரை காப்பாற்ற துடிக்கிறது என்பதுதான் இப்போ இருக்கிற கேள்வி. உறுதியாக நிகிதா அவர்கள் முறையாக கைது செய்யப்பட்டு முறையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டால், எப்படி மிளகாப்படியை கரைச்சி ஊற்றி இவனை கொன்னாங்களோ அதே போல் மிளகாப்படியை அரைச்சி ஊற்றி அந்த அம்மாவை நீங்கள் வந்து என்னென்ன இடத்துல என்னென்ன மாதிரியான தொடர்புகள் இருக்குது, யார் யார் உங்களோட தொடர்புல இருக்கிறாங்க, நீங்கள் செய்த குற்றங்களுக்கு பின்னாடி காரண காரியங்கள் என்ன, ஒவ்வொருத்தர்ட்டையும் வாங்கின தொகை என்ன அப்படின்னு சொல்லி மிளகாப்படியை இந்த அம்மாவுக்கு கரைச்சி வாயில ஊத்துனீங்கன்னா எல்லாம் வெளி வந்துடும். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒருத்தர் கையில பிடிச்சு வச்சுட்டு கூப்பிட்டது கூட கைது செய்யாம அவங்கள விட்டு விடுங்கன்னு சொல்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை விட யாரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பெண்மணி என்றால் நிகிதா தான் அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா திமுகவுக்கு இதுல எவ்வளோ பெரிய கெட்ட பேரு.
குறிப்பா இந்த ஒரு பிரச்சனையினாலே 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து படுதோல்வி அடைவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி உள்ள ஒரு சூழல்ல அந்த அம்மாவை கைது பண்ணி குறைந்தபட்ச நேர்மையாக இந்த காவல்துறை நடந்து கொள்ள வேண்டுமே தவிர தப்ப விட்டுட்டு ஆட்சி அதிகாரமாக போனாலும் பரவாயில்ல, நிகிதா பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைப்பதன் பின்னணி என்ன என்பதை கேள்வியாக கேட்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.